இறந்தால் அந்த பொடியை நீங்கள் கொடுக்கறதுக்கு ஏன் டைம் ஆகுது? இப்படி ஒரு மக்கள்கிட்ட இருந்து இப்படி ஒரு பிரச்சனை கதைக்கின ஒரு குற்றச்சாட்டு வந்து
நீங்கள் அமைச்சர் ஜிஎம்ஓ ஏ இந்த நார்த் அண்ட் ஈஸ்ட் எவ்வளவு பிக் மாஃபியான்றதை எங்கள்கிட்ட கேட்க தெரியும்.
வைத்தியர் அர்ச்சுனா சொன்ன அப்புறம் எங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு விஷயம் இங்கே செய்யலாதுன்னு.
கடற்தொழில் அமைச்சர்ன்ட்டா நான் இதில் உங்களுக்கு முடிவெடுக்கலாம், இதில் இதில் சொல்லி போட்டு போகலாம்.
பதினஞ்சு பேரும் ஒரு இது தொடர்பாக தொடர்ந்து நடவடிக்கையில் இதில் செயற்பாட்டில் இருந்தால் தான் அது உண்மையான ஒரு குழுவாக செயற்படும்.
வந்து அமைச்சர் என்ன சொல்றார், தலைவர் என்ன சொல்றார், இது ஒரு ஆரோக்கியமான சந்திப்பு.
யாரையும் ஏமாத்துறதுக்கோ மூடி மறைக்கவோ என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த பிரச்சனை வழியால் வந்திருக்குது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடற்தொழில் அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இருபத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மக்கள் பிரதிநிதிகள் குழு ஒன்று கூடியது. அங்கு கருத்துக்குரிய அமைச்சர் அவர்கள் டாக்டர் அர்ச்சனா விடயம் குறித்து இந்த கலந்துரையாடலில் தீர்வு சொல்ல முடியாது. கடத்தொழில் விடயம் என்றால் எங்கேயே முடிவெடுக்கலாம். இந்த விடயம் வேறொரு அமைச்சின் கீழ் உள்ளது. நான் கொழும்பு சென்று உரிய அமைச்சர் மற்றும் ஜனாதிபதியுடன் கதைப்பேன் என்று கூறிய அமைச்சர் அவர்கள், ஆக்க பொறுத்த நீங்கள் ஆறப் பொறுக்க மாட்டீர்களா என்று மக்கள் பிரதிநிதிகளும் கேட்டுக்கொண்டார். இந்த கலந்துரையாடலில் பதினஞ்சு பேர் கொண்ட அபிவிருத்தி குழு உருவாக்கப்பட்டது. அங்கு மக்கள் பிரதிநிதி ஒருவர் கருத்து கூறுகையில், இந்த முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு பாடுபட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதனை அமைச்சரும் ஏற்றுக்கொண்டு ஆமோதித்தார். தொடர்ந்து உள்ளே நடந்தது என்ன? வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
நிரூபிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஐயா, அது சம்பந்தமான வீடியோ வந்ததாகவும் நாங்கள் அதை
இல்ல, இதுக்குரிய இன்வெஸ்டிகேஷன் அந்த இந்த இதோட போய் கொண்டிருக்கு. அதோட நான் வந்தோடனே அறிக்கை அடிப்படையில் உண்மையில வந்து அதை ஒரு ஏற்பாடு செய்யணும். ஏன்னா மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து என்ஃபார்மிங் வந்து வெளியில அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அனுமதியோட ஒரு பிளேஸ்ல செய்கிறது. ஆனால் இங்கே வந்து நகராட்சி அந்த அனுமதி கொடுக்காதால பொதுமக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க ஜேஎம்ஓ டாக்டர் அந்த ப்ரொசீஜர் முடிய அதிலேயே வச்சு அந்த என்ஃபார்மிங் அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்கே வச்சு என்ஃபார்மிங் செய்து அந்த போட வேண்டிய உடுப்பெல்லாம் போட்டு அதுக்கு பிறகு தான் எடுத்துட்டு போட வேண்டும். அப்போ அதுக்குள்ள அதுக்குரிய பெட்டிக்குரிய காசு, என்ஃபார்மிங்குரிய காசு வந்து அதில் அந்த பிரைவேட் ஆட்கள் வாங்கினாங்க. அப்போ இந்த விஷயம் தான் நடந்து கொண்டிருந்தது. இதால தான் இந்த குற்றச்சாட்டு வருதுன்ற ஒரு தரப்பு தெரிவிக்கணும். ஆனால் குற்ற- பணம் வாங்கினான்னு ஒரு தரப்பு தெரிவிக்கணும். அதுக்குரிய இன்வெஸ்டிகேஷன் போய் கொண்டிருக்கு. நான் வந்தா போல இப்போ இந்த என்ஃபார்மிங்கை முற்று முழுதாக தடை செய்துட்டேன். இந்த வளாகத்துக்கு செய்ய வேண்டாம். ஏன்னா இவ்வாறு பிரச்சனை போறபடியா சரியான சொல்யூஷன் காணும் வரைக்கும். ஆனால் இதால பொதுமக்கள் பாதிக்கப்பட போயிடும். ஏன்னு சொன்னா இங்கே என்ஃபார்மிங் செய்யலாட்டி டவுனுக்கு தான் கொண்டு போகணும், அதுக்கு மேலதிகமாக செலவழிக்க போயிடும். இப்போ நினைக்கிறேன் மக்கள் பிரதிநிதி ரீதியில் நீங்கள்
எண்பத்தி ஐயாயிரம் வரையும் ஒரு பொடிக்கு வாங்கி
குற்றச்சாட்டு இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் போகலாம். இனி நாங்கள்
வட்டி வட்டியும் சேர்த்து வட்டியும் சேர்த்து எண்பத்தஞ்சு
இல்லை இல்லை, மட்டும்.
அதுக்கு மட்டும்.
பின்னால்
அது செய்யக்கூடாது. எங்கட இதுக்குள்ள அரசாங்க வளாகத்துக்கு செய்யக்கூடாது, தனியார் வந்து செய்யும்.
ஸோ அப்படி செய்த அந்த ஜேஎம்ஓ அவைய உடனடியாக பதவி நீக்கம் செய்து சரியான விசாரணை
ஜேஎம்ஓ சம்பந்தப்பட்டது
இல்ல, அதுக்கு ஜேஎம்ஓ
உங்களோட அனுமதி இல்லாம வைத்திய
டாக்டர் அர்ச்சுனா மீது நடவடிக்கை எடுக்குது.
அவர் கைட் பண்ணி இன்னதை செய்யுங்கோ செய்யுங்கோ ஏர்ஜென்டா வாரணும்னு சொல்லுவார். ஏர்ஜென்டா அவர் இங்கே வந்து பிரயோசனம் இல்லைன்னா இங்கே தியேட்டர் இல்லை. அப்போ நாங்கள் கட்டாயம் இப்போதைக்கு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு
இந்த ஏ நைன் ரோட்டில் உள்ள ஒரு பழகிஞ்சால உள்ள ஜப்னாக்கு இடையில உள்ள பிரதான ஹாஸ்பிட்டல், தென்மராட்சியில் உள்ள முழு மக்களையும் கவர் பண்ணுற ஒரு ஹாஸ்பிட்டலாக தான் இயங்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியான இந்த அரசினர் வைத்தியசாலையாக யுத்த காலத்தில் இருக்க கூட பூநகரி அங்கால சுற்று வட்டார தென்மராட்சி தவிர்ந்த சுற்று வட்டாரத்திலிருந்து இங்கே வந்து குழந்தை பிறந்து போய் தான் இருக்கிறான். சரியா? இப்போ கூடுதலாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இங்கே குழந்தை பிறப்பின்ற வீதம் முன்னூற்றி சொச்சத்திலிருந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். சரியா குறைஞ்சி தான் இருக்குது.
இருபத்தி மூன்று பேர்
இருபத்தி மூணு பேர்
என்னதுக்கு இன்னொரு சின்ன விஷயம் என்றாலும் அது மகப்பேறாக இருந்தாலும் சார் சரி, நார்மலாக ஒரு சின்ன காயங்களோடையோ இல்லாட்டி ஒரு கை சின்ன ஒரு எலும்பு விலகலோ ஏதோ ஒரு பிரச்சனையோட வந்தால் கூட உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணினோம் ஜப்னாக்கு. இப்போ இதால செலவுகள் இப்போ ஒரு காசு இருக்கிறவனும் இருப்பான், காசு இல்லாதவனும் இருப்பான். அப்போ இங்கேருந்து ஜப்னாக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கல அவனுடைய கோஸ்ட் ஆஃப் அந்த மெடிசன் அது பயங்கர அவனால சில தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு கடன் வாங்கி கூட செலவழித்து தாங்கள் அழுது அப்படி சொன்ன ஆக்களும் எங்கிட்ட இருக்கணும். அப்படி இப்போ இதை குறைச்சு கொள்றதுக்கான நடவடிக்கைகள் உண்மையாக என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தால் மக்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் யோசிக்கத்தானே வேணும். ஒரு மருந்தாண்டு விலைகளை நாங்கள் புடுங்கி எடுக்கக்கூடாது இந்த செலவு நேரத்துக்கு மேலதிகமாக.
இந்த பிரச்சனை வரக்கு முதலே எங்களோட மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வந்ததோட உங்களுக்கு தெரியும், போதனா வைத்தியசாலையிலிருந்து ஏழு எக்ஸ்பீரியன்ஸான குடும்ப நல உத்தியோகத்தர்கள் வந்து மாகாண ஆக்கள் இருக்கிறோம்னு சொல்லி நாங்கள் அங்கிருந்து எடுத்திருக்கிறோம். அந்த ஏழு பேர்ல முக்கியமா இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில டெலிவரியை கூட்டணும்னு சொல்லி மாகாண பணிப்பாளர்கள் இருந்து அவைக்குரிய அப்பாயின்மெண்ட்டை இங்கே கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவை வெல் எக்ஸ்பீரியன்ஸ் அஞ்சூறுக்கு மேலே டெலிவரி செய்த மிட்வைஃப் வந்திருக்கு. அப்போ இங்கே நாங்கள் கூட்டுறதுக்கு இந்த பிரச்சனை வரக்கு முதலே தயம் தர அந்த இதை செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்போ பிஓஜி சரியான கவரம் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன அவ்வளோ பிரச்சனையும் தீரும். இப்போ அதுக்கு பார்லிமெண்ட்டில் நீங்கள் ஒருக்கா அதை கதைச்சு எடுத்து யாராவது புது அப்பாயின்மெண்ட்டில் வாராக்களை இங்கே பிளேஸ் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை.
அதுக்கு என்ன வழி?
ஐயா பிஓஜி மற்றது ஜெனரல் கன்சல்டன்ட் கொஞ்சம் பெர்மனண்டாக போட்டு அது கொஞ்சம் செய்யணும்.
இப்போ இந்த கூட்டத்துக்குள்ள அவையில நான் கேட்க இருக்கிற என்னென்ன குறைபாடு இருக்குன்னு எடுத்து தர சொல்லி இதில் நீங்கள் அந்த சிற்றுண்டிகளுடைய குறைபாடு இருக்குன்னு சொன்னீங்களா?
கிட்டத்தட்ட பதினேழு பேருக்கு
ஓ, அதை எத்தனை பதினேழு பேர் நாங்கள் அவையில் ஏற்கனவே அந்த இதுகளுக்கு கதைச்சது போல ஒரு ஓ இன்னொரு கொஞ்சம் பேர் எடுக்க இல்லாத
உங்களுக்கு தந்தா நல்லா. ஆனால் அது பேமெண்ட்டு
இல்லை, நீங்கள் ஆக்கள் ஆ இப்போ என்னென்றால் இதில் இப்போ மத்திய அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டதை நான் அதை கொழும்புல போய் பார்க்குறேன். இங்கே பிர என்ன பிரதேச என்ன மாகாண சபையோட சம்பந்தப்பட்டதை பிரதம செயலாளர் இருக்கிறார், அவர் அதை பார்த்து கொள்ளுவார். சரிதானே? அப்போ இதில் நீங்கள் இந்த தர முடியுமா?
ஓ நான் இருக்கிற
உங்களுக்கு ஆக்களை தர முடியுமா? ஆ,
கூடுதலாக மேல் ஸ்டாஃப் வந்தால் உண்மையில எங்களுக்கு நல்லது.
ஆண்களை தரையில் மட்டும் நல்ல மட்டும் என்ன தகமை வேணும்?
மேல் ஸ்டாஃப்க்கு என்ன குவாலிட்டி?
அதாவது
யாழ்ப்பாணத்திலே இருந்து பிரதான சத்திர சிகிச்சை நிபுணர் முகுந்தன் முகுந்தன் யாழ்ப்பாணத்தை விட்டுட்டு போயிட்டார். உமாபதி போயிட்டார். நடராஜா ஜெயக்குமாரன் ஒரு புற்றுநோய் வைத்தியர், அவர் கூட வீடு அடித்து உடைச்சு போயிட்டார். இதுவரை காலமும் ஒருத்தரும் அதுக்காக சரியான ஆக்ஷன் எடுக்கல. ஏன் முகுந்தன் போனார்? ஒரு அற்புதமான புற்றுநோயியல் மருத்துவர். ஏன் இருதய சிகிச்சை? ஏன் உமாபதி போனார்? உமாபதி அந்த கஷ்டமான காலங்களில் ஃப்ளைட்டில் வந்து தன் சொந்த காசில் ஃப்ளைட்டில் வந்து சேவையாட்டின மனுஷன். அப்போ இதுகளெல்லாம் நீங்கள் கட்டாயம் அக்கறைப்படணும்.
பெருடா தம்பி, இந்த ஃபோரம் அதுக்குரியதல்ல.
ஓ இல்லை, இதுகள் என்னென்றால் ஒட்டுமொத்தமாக ஏனென்றால் இப்போ பாருங்க, அங்கே
நீங்கள் சொல்லுங்க, நான் கருத்துல கருத்துல கருத்தில் எடுத்துக்கொள்றேன்.
குளிசியல் குளிசியல் எத்தனை குளிசியல் எங்கெங்கெல்லாம் போகுது. ஒரு ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு உண்மையாகவே ஆங்கில மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டிய குளிசியலை வசந்தம் பார்மசி எத்தனையோ பாக்ஸ் கணக்கில் அனுப்பியிருக்கார். ஆயுர்வேத டிப் டிப் ஒரு பா பார்மசி உண்டு. இப்படி கன விஷயங்கள் இங்கே நடக்குது. அதால் எங்களோட மக்களுக்கு கேன்சர் இருக்குது, எங்களோட மக்களுடைய அழிவுக்கு காரணமாக இருக்குது, ஏகப்பட்ட துன்பதுயரங்கள். இதெல்லாம் எங்களோட மக்கள்கிட்ட அறியாமல் ஒரு அறிஞ்சவன் தெரிஞ்சவன் வந்து சொல்லிக்கு தான் எங்களுக்கு விளங்குது.
ஓ ஓ நீங்கள் இந்த உங்களுடைய இந்த ஆதங்கத்தை எனக்கு ஒரு எழுத்துல தான் இருக்கல.
நாங்கள் கூட ப்ரொஃபஷனல்ஸ் இல்லையே. ஓ ஓ ஓ ஓ இது இல்லை, நீங்கள் இதை முக்கியமாக என்னென்றால் எங்களுக்கு அந்த அறிவை ஏற்படுத்தின அர்ஜுனாவை இந்த தளத்து கொண்டுட்டீங்கள் என்றால்
ஆ, பதிஞ்சு கொள்ளுங்கவா. அது இந்த ஃபோரம் இல்லை.
இல்லை இல்லை, அது அதுதானே முக்கியம் அல்ல, அதுதானே முக்கியம். அவர் தானே எங்களுக்கு இந்த பிரச்சனையை வெளிக்கொணர்ந்தவர்.
நான் இன்றைக்கு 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 இங்கே இங்கே கதைக்க வலிக்கிட்ட விஷயம் இந்த மக்கள் இந்த நிர்வாகத்தால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதான் பிரதானம்.
ஓ ஓ அதுவும் ஒரு முக்கியம்.
அதே நேரத்தில் அர்ச்சனாவும் பார்க்க இருக்கிறேன்.
ரைட்.
ஆனால் இந்த ஃபோரம் அதுக்குரிய ஃபோரம் அல்ல.
இல்லை இல்லை, ஆ ஆ இருந்தாலும் அதை கவனத்தில்
சரிதானே?
பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு காலத்தில் ஆஃபீஸ் ஸ்பேஸாக யூஸ் பண்ணியிருந்தோம். ஒரு எம்எஸ் வந்து அப்புறம் இன்னொரு எம்எஸ் வந்து இதை வந்து ஆடிட்டோரியமாக மாற்றிருக்கு. அப்போ நான் சொல்லியிருக்கிறேன்னா ஏர் எம்எஸ்ஸாக வந்தாலும் இனி ஒரு ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கும், அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் போகணுமே ஒழிய ரிவர்ஸ் பண்ணுறதுல ஒன்றும் செய்யக்கூடாது. அதுக்குரிய ஒர்க் தான் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மாஸ்டர் பிளான் டெவலப்மெண்ட் கனதரம் கதைக்கப்பட்டிருக்கு, ஆனால் செய்யப்பட இல்லை. நான் நினைக்கிறேன் பப்ளிக் காட்டும்.
இப்போ நான் இப்போ இதில் வச்சு உங்களுக்கு ஒன்று சொல்லலாம். அதாவது இந்த நீங்கள் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை இந்த அவருடைய எதிர்பார்ப்பை நீங்கள் தீர்க்க முனைகிற நேரத்தில், உண்மையாக நடக்கிற நேரத்தில் உங்களுடைய இதை நான் கூட்டி தரத்துக்கான ஏற்பாடு இங்கே பிரதம செயலாளர் இருக்கிற நானும் அதை கதைக்கலாம். என்ன நீங்கள் சொல்ல ஆக்கள் மாறி மாறி வரக்கூடிய அந்த பிரச்சனை இருக்குன்ட்டு நீங்கள் இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கிறதுக்கான உத்தரவாதத்தை தரலாம். நீங்கள் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்புல தீர்க்கக்கூடிய வகையில்
கட்டாயமா நான் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
மற்றது ஐயா இன்னும் ஒன்று ஒரு வேண்டும்.
ஒரு நிமிஷம் பாருங்க. இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் உங்களுக்கு தேவை. ஆனால் அதில் இருக்கிறது வந்து இருபது பேர். இருபது தானோ?
ரெண்டு கேட்டகரி இருக்குது சார்.
ரெண்டு ரெண்டையும் தான் சேர்த்து சொல்லுவேன். இப்போ இல்லை எட்டு பேராவது இருக்க வேணுமெண்டு. உங்களுக்கு எதில் கூட தேவையோ அந்த இதை இவற்றை கேட்டால் இவர் தெரிவினோம்.
மேல் ஸ்டாஃபை எங்களுக்கு இந்த கேட்டகரி தேவை. அந்த கொஞ்சம் ஏ லெவல் வேணும்.
தகமை
Three pass.
A level three percent three என்ன பாடம் இருக்கு?
என்ன பாடம்? என்ன பாடம்?
History
ஆ ஓ லெவலில் பாஸ் ஆறு பாடம்.
Three passes.
வேறு என்ன கணக்கு? கணக்கும் தமிழும் இருக்க வேணும்.
மேக்ஸும் பாஸ் ஐயா, மேக்ஸும் பாஸ்.
ஓ கணக்கும் தமிழ் என்னண்டா இப்போ தயவு செய்து கேளுங்க. இந்த அடிப்படை தகமை வந்து அவருக்கு ஓ லெவலில் ஆறு பாடம், அதில் கணக்கும் தமிழுக்கும் சி இருக்கு. எஸ் பாஸா பாஸா சியா சியா சி இருக்க வேணுமென்று சொல்கிறார். சில வேளை அவர் வந்து சில வேளை அவர் இல்லாமல் பண்ணுறதுக்காண்டி எப்படி சொல்கிறது இல்லை சி போட்டு
இல்ல அப்படி என்ன இல்ல மைனஸ் அப்படி
மைனஸ் ஸ்டாஃபுக்கு ஏன் சார் கூட பாருங்க?
அந்த ஒரு ஒரு கல்வி தரம் இருக்குது. அது இல்லாம போகக்கூடாதுன்றதுன்னா அவன் விருப்பம். அப்புறம் நாங்கள் இதுக்கு இல்லை. இப்ப இந்த குழு வந்து அமைச்சர் என்ன சொல்றார், தலைவர் என்ன சொல்றார், இது ஒரு ஆரோக்கியமான சந்திப்பு. இப்ப நாங்கள் இப்ப ஆளணி எடுக்கிற கட்டத்துல இதுக்குள்ள நானா போயிடக்கூடாது. தயவு செய்து அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் ஒவ்வொருத்தர்.
அது நான் செய்ததெல்லாம் பெரிய வேலை இல்லை, பேரை மாத்திரம் செய்தார்.
அதைத்தான் முதல் இருக்கிற என்ன ஒழுங்கா நடக்க காண இல்லையா?
ஆனால் பேர் மாத்தினது பிரச்சனை இல்லை, அதுக்குரிய வசதிகளும் அதுக்குரிய இதுவும் இருக்க வேண்டும்.
தரம் உயர்த்துங்க, தரம் உயர்த்துங்க, என்னத்த தரத்தை தருவா?
காடர் அதுதான் முக்கியம். பிக்கு கூட இன்னும் முழுமையான வசதிகளும் காடரும் இல்லை. அதை சொன்னார் அன்னைக்கு சொன்னவர் கைதுதான், பிரச்சனை இல்லை பேர்
நீங்க ஒரு மூன்று மாதம் தருவீங்களா இருந்தா இவ்வளவு வசதிகளும் செய்யப்படுமா இருந்தா நாங்க டைம்
செய்த
அது எங்கட வைத்தியர் அர்ச்சுனா பற்றி அதோட சம்மந்தப்பட்டதான் இருக்குது. நள்ளிரவு நள்ளிரவு வைத்தியசாலை அத்தியட்சர் கைது செய்ய முயன்றதன் பின்னணி என்ன? வைத்தியசாலையில் பதில் அத்தியட்சர் கடமையில் இருக்கும்போது அவர் பதவியை வரிதாக்காமல் புதிய நியமனம் வழங்குவதன் பின்னணி என்னென்று சொல்லி அது இந்த மக்களுடைய ஒரு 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 ஆதங்கமாக, ஒரு கவலையாக அல்லது கோபமாக இருக்குது. அது இந்த களத்தில் நான் அதுக்கு உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியாது. ஆனால் கொழும்புல போய்த்தான் யார் அந்த என்ன இப்போ கடற்தொழில் அமைச்சர்ன்ட்டா நான் இதில் உங்களுக்கு முடிவெடுக்கலாம், இதில் இதில் சொல்லி போட்டு போகலாம். ஆனால் இது வந்து வேறொரு அமைச்சருக்கு கீழே இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதியோட இது சம்பந்தமாக கதைக்க வேணும். இந்த அமைச்சருக்கு மேலால ஜனாதிபதியோட கதைச்சு அமைச்சரவையில் கதைச்சு தான் அந்த இதுக்கு எடுக்க வேணும். அதோட நீங்களும் இன்னும் ஒரு கொஞ்சம் ஆக பொறுத்தது ஆற பொறுக்கிற மாதிரி
நன்றி சொல்லணும் சார். என்னென்னா இந்த நிலைமைக்கு எப்படி இந்த முன்னேற்றத்தை கொண்டு வரதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்கிறான்றதையும் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அது நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். சரி.
மற்றது இந்த இது தொடர்பாக கதைக்கிறாங்க. நீங்கள் ஒரு நாலு பேரை போக சொல்றீங்களோ, இப்ப பதினஞ்சு பேர் கொண்ட அபிவிருத்தி குழுவை தான் நீங்கள் உருவாக்கினீங்க. ஆனா இப்ப நாலு பேர் அஞ்சு பேர் ரெண்டு சும்மா போக வந்து மிச்சம் இருக்கிறாங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
அப்புறம் நீங்க கூடி கதைக்க போறீங்க.
உள்வாங்கப்பட்ட பதினஞ்சு பேரும் ஒரு இது தொடர்பா தொடர்ந்து நடவடிக்கையில இதுல செயற்பாட்டுல இருந்தா தான் அது உண்மையான ஒரு குழுவா செயற்படும். ஒரு நாலு பேர் போய்க்க அவைய என்னத்தை கதைக்கணும், அங்க என்ன செயற்படணும்.
குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு ஒருக்கா நீங்கள் அந்த பதினஞ்சு பேர் அந்த அந்த குழு இருக்குதான், அந்த அபிவிருத்தி குழு இங்க இங்க தான் நிர்வாகத்தோட கதைக்க போறீங்க. ஆனா எல்லா நேரமும் பதினஞ்சு பேர் எல்லாம் இங்க வந்து செய்யறது கஷ்டம்.
எல்லாருக்கும் சந்தர்ப்பம்
அதான் இப்ப அந்த கதைக்கிற அந்த டைம்ல எடுக்கிற தீர்மானங்களை அப்படி என்று தானே.
கட்டாயம் நீங்கள் உங்களுக்கு ஒரு
இல்ல இல்ல உங்களுக்கு வந்து இப்ப அந்த இருபத்தொரு பேரும் செயற்குழு உறுப்பினராக இருப்பினும் நிர்வாக குழு அஞ்சு பேராக இருப்பினும் நிர்வாக குழு எடுக்கிற முடிவுகளை உங்களுக்கு செயற்குழுவில் தெரியப்படுத்திடுவோம்.
அப்ப அந்த நிர்வாக குழு அஞ்சு பேரும் யாரண்டு தெரிவு செய்து விட போறீங்க?
நீங்களும் அதுக்கு செய்ய வேணும்.
இது அந்த மக்களே தெரிவு செய்யுங்க. நீங்க வேணும்னா சாவகச்சேரி மக்களை கூட்டம் கூடி தெரிவு செய்யுங்க. அதான் சிறப்பாக இருக்கும்.
நடைமுறைக்கு கட்டாயமாக என்னென்ன பார்த்தளவில் அந்த உடைஞ்சு அது இந்த முறைப்பாட்டு பொட்டியன்ற அந்த தலையங்கமே இல்லாமல் ஆமக்கூட்டு கூட ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அதை ஒருக்கா பார்க்க வேண்டும்.
பா அதை உடனடியாக யார் செய்யறது?
நானே பொறுப்பேன் கேட்குறேன்.
எவ்வளவு முடியும் அதுக்கு? ஆ எவ்வளோட்டு கேட்டுட்டு நான் சொல்லுங்கிறதுக்கு உடனே அதை செய்யுங்க. ஒருக்கா காசு இல்லையாட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
அடுத்தது
உடனே நாளைக்கு திங்கட்கிழமையே போடக்கூடிய மாதிரி ஒன்றை செய்யுங்க.
அது
அடுத்தது வந்து இந்த கட்டாக்கா
அதில் ரெண்டு திறப்பு இருக்கும், ரெண்டாயிரம் திறப்பு.
ஒன்று இவருக்கு மற்ற இந்த அபிவிருத்தி குழுவில் ஒன்று
ஒன்று இரண்டு இருக்கும்.
சரி, ஆனால் நீங்கள் எடுக்கிற அபிவிருத்திக்கு
இருக்குதான்.
ரெண்டு கூட்டு போட்டிருந்தா ஒரே அடியாக தான் எடுக்கக்கூடிய மாதிரி
ரெக்கார்ட்ஸ் ஒன்று வச்சு அதை பார்த்து இதை
ஒரே
ஒரே அடியாக.
ஒரேடியாக இருக்கும் அது.
இல்ல, முறைப்பாடு வந்தா முறைப்பாடு பதிவேட்டில் பதிஞ்சு அதுக்குரிய ஆக்ஷன்கள் எல்லாம் அதிலேயே ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு.
மற்றது மற்றது வந்து இந்த வைத்தியசாலை வளாகத்தில் கட்டாக்காளி நாய்களை அங்கே இங்கே பார்த்துருக்கிறோம். அதுகளால இந்த நோயாளர்களுக்கோ இல்லை இங்கே இப்போ பணி செய்கிறவர்களுக்கு யாருக்கோ வந்து இடையூறுகள் வராமல் அதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள்
அதை யார் எடுக்கிற அந்த நடவடிக்கை என்ன மாதிரி?
நகரசபை நகரசபையோட
இல்லை, அதை நாங்கள் ஒன்று வந்து ரெண்டு ஸ்டெப். ஒன்று வந்து சாப்பாடு போகிறத நிப்பாட்டினாலே பெரிய அளவு இதை குறைக்கலாம். அதை நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இஷ்யூ. அது ரெண்டும் ரெக்டிஃபை பண்ணாலே பிஜி சார் அந்த மெயின் ப்ராஜெக்ட் ப்ரொஃபைல் நினைக்கிறேன். எங்களோட சீஃப் செக்ரட்டரி ரேபிஸ் கண்ட்ரோலில் மெயினாக அதுதான். அதை நான் என்ஷூர் பண்ணுறேன். வித்தின் டூ வீக்ஸ்
இல்லை, நாயை என்னென்னு உடனடியாக நிப்பாட்ட போறீங்க?
அது லோக்கல் எல்லாம் நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஆ
எல்லாம் இன்னொரு ஒன் வீக்கில் அது உங்களோட எஸ்டிமேட்டும் எடுத்துட்டோம்.
இல்லை, அது வேறு. அந்த ஃபயர்
நான் செட் பண்றோம்.
இல்ல, என்ன ஒரு பில்டிங்கின் ஒரு இது செய்யக்க கட்டாயமா இது சேர்ந்துதான் வரும்.
புது building
அப்ப அப்படி இருந்து எங்களுக்கு ஒரு திருப்பி ஒரு சந்தேகம் வருதுன்னா, புது பில்டிங்குக்குரிய அந்த இது இல்லாமல் அந்த புது பில்டிங் அப்ரூவல் பண்ண திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே வர முடியாது. இல்ல, நான் பார்த்த இடத்துல ஒன்றுமே இல்லை, டிஸ்பிளே பண்ண
கொண்டு போகிற அதெல்லாம் பார்த்துட்டு போகணும், செய்யப்பட இல்லை. நான் rectify
இல்ல, அது பத்து வருஷமா இது நடந்துட்டே இருக்குது.
இல்ல, அதான் நீங்கள்
இல்ல, அந்த முறைப்பாட்டு பட்டிக்குரிய துறப்பு வந்து அபிவிருத்தி குழுவிட்ட தான் முழுமையா இருக்கணும். என்னன்னு சொன்னால் இப்ப வைத்தியர்கள் அதை வந்து- இல்ல, அதுல வைத்தியர் இப்ப உங்களை நான் உங்களை
ரெண்டு key இருக்கும். கேட்ட முடியும். சேர்ந்து திறக்கிறதுக்கு தான் செட்டப் பண்றோம்.
ஆ, அப்படி எடுத்து அந்த வேணும்னா மற்ற அந்த குழு குழு வந்து அந்த முறைப்பாடுகளை வந்து ஒரு இதுல வந்து பதிவு செய்து செய்து அதை உங்க அதுக்குரிய இதுகளை வந்து உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணும்.
ரெண்டு ரெண்டு கீயோட ஆபரேட் பண்ண முடியாது.
என்று சொன்னா அந்த முறைப்பாட்டுக்குரிய அஹ், காரணங்கள் என்ன நடந்ததுன்றதை வந்து நீங்கள் அந்த குழு மூலம் தான் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது ஷேர் பண்ணப்படும் உண்டு. பட் அதுக்கு முதல்ல அர்ஜென்ட்டா நீங்க இந்த நம்பருக்கே அனுப்பலாம். அது
ஒத்திசைவாக வேலை செய்ய போய் இப்போ நோயாளர் நலமுறை சங்கம் வந்து டக்குன்னு அவன் நாளைக்கு ஒரு கூட்டத்தை வச்சு எம்எஸ் இப்படி செய்வோம் பண்ணிவினோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு உங்களோட தலைமையில் இப்படி கூடி சில சில முன்மொழிவுகளை இல்லாட்டி ஒரு திட்டங்களை போட்டிருக்கிறோம். அப்போ இப்போ உண்மையாக அது எங்களுக்கான பிரச்சனை இல்லை, இது எம்எஸ்க்கும் பிரச்சனையாக இருக்கும். நாங்கள் ஒன்றை சொல்லுவோம், அவர் ஒன்றை சொல்லுவார். இப்போ யாரோட நஞ்சு பணியாற்றுறது
தெளிவாக இருக்கு. நிர்வாக ரீதியான தீர்மானங்கள் எதுவுமே நாங்கள் தான் எடுப்போம்.
இப்போ நிர்வாக
ரெண்டு பேர்ட்ட ஆலோசனையை பெற்று நாங்கள் எடுப்போம். தனித்தனி இதை விட இன்னொரு குழு வருமா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை. அவை இன்புட் எடுக்கலாம். நாங்க மூணு ரெண்டு குழுவோடையுமே இப்போ ஆலோசனை, அவை என்ன தெரிவிக்கிறோம், நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க, அந்த ஃபைனல் டிசிஷன் உங்களோட ரெப்ரசன்டேட்டிவோட நான் தான் முடிவெடுப்பேன். ரெண்டும் தனித்தனியாகவே இயங்கி கொண்டு இருக்கட்டும். எனக்கு அதை நான் கிளாஷ் பண்ண வேண்டாம். இப்போ லாங் ரன்னில் அதை நாங்கள் பார்ப்போம்.
முப்பத்தேழாவது வருட நிறைவு விழா பதிமூன்றாவது சிறப்பு. இங்கே நாங்கள் பீதியாக ஒரு பெரும்பான்மை தமிழ் மொழி விளங்காத ஒருத்தர் தான் வச்சிருக்கிறோம். இதை அமைச்சர் கவனத்தில் கொள்ளணும்.
கூட்டி சரியான இதுல இதாகணும். என்னன்னு சொல்லி இந்த நலம்புரி சங்கம் இயங்குதோன்னு சொல்லி அரவாசி பேர் மக்களுக்கு தெரியாது.
அவியல் சரியா நடந்திருந்தா இந்த பிரச்சனை
இந்த பிரச்சனை வந்திருக்கு. அப்ப அதை வந்து இதை மாத்தணும். அந்த யாப்பே இருக்கா மாத்தணும். என்னன்னு சொன்னா, ஆ, ஏன்னா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா இருந்தா தான் நான் இதுன்னு
அதை கலைஞ்சதாகவே நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அதை கலைஞ்சதாகவே வச்சுக்கொள்ளுங்க.
ஆ, சரி.
இதுதான் உத்தியோகபூர்வமான.
அமைச்சர் அவர்கள் அஹ், வருகை தந்து அஹ், அதோடு பிரதம செயலாளர், சுகாதார அஹ், பணிப்பாளர்கள், செயலாளர்கள், அஹ், இப்பிரதேசத்தினுடைய அஹ், ம- முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த தென்மராட்சி வைத்தியசாலையிலே அஹ், நடந்த அஹ், சம்பவங்களை இது குறுகிய காலத்துக்குள்ளே அஹ், இதை அனைத்துக்கும் ஒரு முழுமைத்துவமான தீர்வோட சிறந்த முறையில் எங்களுடைய மக்களினுடைய அ- அவாவை, அதாவது அவர்களுக்கான சுகாதார சேவையை முழுமைத்துவமாக பெற்றுக் கொடுப்பதற்கு இன்று எமது க கௌரவ அமைச்சர் அவர்கள் இப்பிரதேசத்துக்கு வருகை தந்து இந்த இடத்திலே இவ்வளவு நேரமும் எ- எமது மாகாண உயரதிகாரிகள், அஹ், வைத்தியசாலை அத்தியட்சகர் உட்பட இந்த அபிவிருத்தி குழுவினரினுடைய ஒருங்கிணைப்புடன் இந்த நி- அஹ், நிகழ்வை அஹ், ம- எங்களுடைய ஐயப்பாடுகளுக்குரிய வ- விளக்கங்களை எல்லாம் அளித்தமைக்காக எமது தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி குழு மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
திடீரென்று வரையில் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வகையில் தான் இங்கே வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த இந்த தென்மராட்சி மக்கள் இந்த வைத்தியசாலையினுடைய கடந்த கால செயல்பாடுகள் சம்பந்தமாக பல பல பிரச்ச ஆதங்கங்களோடு இருந்த தங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இந்த வைத்திய ஆதார வைத்தியசாலை சரியாக நடக்க இல்லை என்று சொல்லி அப்போ அப்படி ஒரு எண்ணத்தில் மக்கள் இருக்கைக்குள்ள இங்கே எம்எஸ் எம்எஸ் என்று சொன்னால் வைத்திய அதிகாரியாக வந்து அர்ச்சுனா அந்த பிரச்சனையில் வெளியால் உணர்ந்தவர். பின்ன அதுகளை ஒட்டி நாங்கள் அந்த பிரச்சனை இங்கே கலந்துரையாடி இங்கே இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழுன்றதை இந்த மக்கள்கிட்ட இருந்து ஒன்று உருவாக்கப்பட்டு உருவாகி இருக்குது. அவர்களோடையும் ஆஸ்பத்திரி நிர்வாகத்தோடையும் ஒரு கலந்துரையாடல் செய்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டு வா.
சார், அர்ஜுனா டாக்டர் திருப்பி இங்கே வைத்தியசாலைக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அது வந்து அங்கே இது என்னுடைய அமைச்சர்களை உட்பட்ட விடயம் இல்லை. இப்போ என்னுடைய அமைச்சர்னா நான் இதில் வச்சு முடிவு சொல்லலாம். நான் அங்கே துறை சார்ந்த அமைச்சரோட கழிச்சு தான் அந்த முடிவுக்கு நாங்கள் வரலாம்.
இப்ப மக்களுக்கு எதுவும் பிரச்சனைன்னா அரசியல் ப- அவங்ககிட்ட தான் போவாங்க. அந்த வகையில எல்லாரும் வந்து முன்னுக்கு இருக்கும்போது நீங்களும் மக்களுக்கு ஒரு பிரச்சனையா தான் முன்னுக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து அஹ், நல்ல ஒரு முடிவோட வரும்
இப்போ இதை யாரையும் ஏமாத்துறதுக்கோ மூடி மறைக்கிறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த பிரச்சனை வழியால் வந்திருக்குது. அப்போ இங்கே இந்த இந்த பிரதேச மக்களுடைய அந்த தலை பிரதிநிதிகளோடையும், அதாவது இங்கிட்ட இந்த இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழுவோடையும் அதனுடைய தலைவராக எங்களுடைய மாஸ்டர் என்ன பேர் ஸ்ரீ பாஸ்கரன் அவற்றை தலைமையில் ஒன்று ஒன்று அமைச்சிருக்கணும்.
ஸ்ரீ பாஸ்கர்.
அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த புது புதிதாக வந்த நிர்வாகியோடையும், மற்றது பிரத பிரதம செயலாளர் மாகாண சபை, மற்ற அதை விட இந்த மாகாணத்தினுடைய பணிப்பாளர் எல்லாரோடையும் கதைச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ள இங்கே இருக்கக்கூடிய இந்த பலவிதமான குறைபாடுகள் நீக்கப்படும் என்று நம்புகிறேன்.
நன்றி.
இது அர்ச்சுனான பிரச்சனையை பற்றி கன பேர் கதைச்சவ அது இந்த ஆதங்கங்களும் இந்த மக்கள் சிறந்த ஆரம்பமாக இருக்க மாட்டேன் நம்புகிறேன். அப்போ ரெண்டு தரப்பும், அதாவது இந்த வைத்தியசாலையினுடைய நிர்வாக தரப்பு இல்லை மாகாண சபை தரப்பும், அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழுவுக்கும் இடையில ஒரு புரிந்துணர்வை உருவாக்கி விட்டிருக்குது. வெகு விரைவில் இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற அவர்களுடைய அந்த பிரச்சனைகள் தீரும் என்று நம்புகிறேன்.
சரி, இருபத்தி ரெண்டாவது திருத்தத்தை வந்து வருத்தமான பிரசிபிக்கு வந்து ஜனாதிபதி தேர்தலை வந்து போடுறதுக்கு முயற்சிக்கிறதா வந்து குற்றச்சாட்டு கிளம்புது.
எனக்கு அப்படியே தெரிய இல்லை. அவர் தேர்தலை கண்டு பயப்படுற மாதிரியும் எனக்கு தெரியலை. அவர் அறிஞ்சு கொண்டவன்ன்ற வகையில் அப்படி இருக்கிறதா தெரியல. அவர் தவறு ஒன்று இருக்கு, அந்த தவறு திருத்தப்பட வேணுமென்ற ஒரு நோக்கில் நான் விட்ட செயற்பாடு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு
வகையில் அமைய வளாகம்.
ஃபேக்டரி பொருட்கள் எல்லாத்தையும்
வீரத்தமிழ்.
ஹாய், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழுகின்ற அன்பர்களே, நண்பர்களே, நண்பிகளே, உறவுகளே, நான் உங்களிடம் பணமோ பொருளோ ஒன்றும் கேட்கவில்லை. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டுமே கேட்கிறேன். செய்வீர்களா? C.N.H.Charles என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்களுடைய ஆதரவில் எனது பணி தொடரும். நன்றி, வாழ்க வளமுடன்.